பிரியாத வரம் வேண்டும்.
எம்மா, அந்த சின்ன பிள்ளையெல்லாம் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கிய?
அதான் காலேஜ் முடிக்க போறாள்ல.
அதுக்கு நான் வேற ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்.
என்ன சொல்லியா? இப்ப அந்த பிள்ளைக்கு என்னல பதில் சொல்றது?
என்னமோ சொல்லுங்க, எனக்கு என்ன?
ஐசு, கவலைப்படாதம்மா, அவன் தெரியாம சொல்லிட்டான்.
ஏத்தே, நான் படிக்கணும், நான் போறேன்.
அம்மா அம்மா எனும் மாறுயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே. பாதைகள் மாறும், பயணங்கள் மாறும், தாய் மனமே என்றும் மாறாது. சந்திரன் தேயும், சந்தனம் தேயும், என் மகனின் அன்பு தேயாது. அம்மா அம்மா எனும் மாறுயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே.
ஐசு, சாப்பிடவாமா?
ஆ, வாரேன்.
இந்தாம்மா.
ஆ, கொடுங்க.
சட்னி இன்னும் கொஞ்சம் வைக்கவாமா?
வேண்டாம்.
சரிம்மா.
சின்ன பொண்ணு.
ஆ, என்னக்கா?
இல்லைம்மா, தண்ணி வண்டி வந்தா சொல்லு, தண்ணி வேற வீட்டில் இல்லை.
சரிக்கா.
சின்ன பொண்ணு, தண்ணி வண்டி வந்தா சொல்லு.
சரிக்கா. ஏக்கா, அங்க பாருங்க, தண்ணி வண்டி வருது.
சின்ன பொண்ணு, என்ன அவர் பாட்டில் போறாரு?
போய் நிறுத்துங்கக்கா.
ஆ ஆ, கிறுக்கி பொத்துன்னு தள்ளி விட்டுட்டுல ஓடுறா.
ஏக்கா, ஓடியாங்க.
ஆ, வாரேன். சின்ன பொண்ணு, என்ன அவர் பாட்டில் போயிட்டே இருக்காரு?
ஏக்கா, இப்போ பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வாங்க போய் பிடிப்போம்.
சரி சின்ன பொண்ணு.
லட்சுமி அக்கா, ஏக்கா.
என்ன சின்ன பொண்ணு, வந்துட்டாரா?
என்னக்கா ஒரு அவசரம் தெரியாம இருக்கியல? இந்நேரத்துக்கு ஒரு ஊரை விட்டு போயிருப்பாரு. வேகமா வாங்க, போய் பிடிப்போம்.
சரி இரு சின்ன பொண்ணு, நான் போய் குடத்தை மட்டும் எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா, குடத்தை எடுக்கலாம் நேரம் இல்லை, அவர் போயிட போறாரு. வந்ததுக்கு அடுத்து எடுத்துக்கலாம்.
சரி சின்ன பொண்ணு, வர்றேன். சின்ன பொண்ணு, என்னை சொல்லிவிட்டு இங்க வந்து நிக்கிற? வா, வேகமா போய் பிடிப்போம்.
ஏக்கா, நீங்க இன்னும் போகலையா? போங்கக்கா, நான் லட்சுமி அக்கா கூட்டிட்டு வரேன்.
ஆமா, உனக்கு இழிச்ச வாய் நான் தானே. நான் போய் பிடிச்சி வைக்கிறேன், நீங்க வந்து ஓசியில தண்ணியை பிடிச்சிட்டு போங்க.
ஏக்கா, போங்கக்கா.
ஆ, போறேன். சின்ன பொண்ணு, போய் பிடிப்போம் வா.
ஆ, சரிக்கா.
ஒரு சூறாவளி கிளம்பியதே, சிவதாண்டவம் தொடங்கியதே.
என்ன, நில்லுங்க.
என்னம்மா வேணும்?
என்ன, எவ்வளோ நேரமா கத்திக்கிட்டே வரோம், நிக்க மாட்டீங்களோ? தண்ணி வேணும்னே, செத்த வாங்கினே தெரு பக்கம்.
தண்ணியா?
ஏனே, தண்ணி முடிஞ்சிருச்சோ? இதுக்கு தான் அப்பவே சொன்னேன் இவள்கிட்ட தண்ணி இருக்காதுன்னு, கேட்டாளா?
போமாங்கிட்டு காலையில வந்து உளறிக்கிட்டு. இது செப்டி டேங்க் வண்டிமா.
சரி, இவளை போய் நம்பி வந்தோம் பாரு. போ சின்ன பொண்ணு, தண்ணி நிறையா இருக்கான், போய் வாங்கி குடி.
என்னம்மா பேசிட்டு போற அவ? என்னையா வேணும் உனக்கு இப்போ? ஏம்மா, நீங்கள் தானம்மா வந்தீங்க, அதான் கேட்டேன். தண்ணி இருக்கா அவன்கிட்ட? ஆ, இருக்குமா. கொடுங்க, இப்போ அதை கேட்டு தானே வந்திருக்கோம். இந்தாம்மா தண்ணி.
போயாங்கிட்டே நீயும் தண்ணியும். அவ்வளோலாம் வந்தாளுவோ, தண்ணியை கேட்டாளுவோ, கொடுத்தேன், தூக்கி வீசிட்டு போயிட்டா. இவளும் ஒரு பொம்பளை.
ஏம்மா. என்னடி? எம்மா எம்மா, நம்ம டூர் போவோமா? டூர்லாம் ஒன்றும் போக வேணாம். எம்மா, ப்ளீஸ்மா. ஏட்டி, பணம் என்ன மரத்துலயே காய்க்குது? எம்மா ப்ளீஸ்மா, கனி வீட்டிலலாம் டூர் போகிறாங்கம்மா, நம்ம வீட்லேயும் போவோம்மா. ஏட்டி, அவ வீட்லேயே ஒன்றா சேர்ந்து கிணத்துல விழுந்து செத்தா நீ செத்துருவியா? எம்மா ப்ளீஸ்மா, போவோம்மா. ஏட்டி, உன்ட காசு இருந்தா கொடு, போவோம். நான் இங்கே கடன் தொல்லையில் இருக்கேன், அவளுக்கு டூர் போகணுமாம்ல டூரு. ஏம்மா, நான் சேர்த்து வச்ச காசை கொண்டு வரேம்மா, டூர் போவோம்மா. போ, அப்போ எடுத்துட்டு வா, எவ்வளோதான் சேர்த்து வச்சிருக்கான்னு பார்ப்போம். மனுஷன் இருக்க கடையில் டூரு போகணுமாம்ல டூரு. ஏம்மா இந்தாம்மா, குடுட்டி. எட்டி, இது என்னது? வெறும் 10 ரூபா தான் இருக்கு. ஏம்மா, நீ எவ்வளோ கொடுத்தியோ அவ்வளோதாம்மா நான் போட்டு வைக்க முடியும். நீ 10 ரூபா தானம்மா கொடுத்த, என்னம்மா 1000 ரூபா கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற? எட்டி, இதை வச்சு எப்படி டூர் போக முடியும்? ஏம்மா ப்ளீஸ்மா, அப்பாட்ட கேட்கலாமா? எட்டி, சும்மா இருந்துரு பார்த்துக்க, அடிச்சு போடுவேன் இருக்கிற கோவத்தில். ஏம்மா ப்ளீஸ்மா, உன் காலில் வேணாலும் உழுவுறம்மா. போட்டி எங்க? நான் இங்கே 1008 பிரச்சனையில் இருக்கேன், இவருக்கு டூர் போகணுமாம்ல டூரு.
சஞ்சனா, ஏமக்கா அழியா?
எப்பா, அம்மா டூர் போவேணான்னு சொல்லிட்டாங்கப்பா.
டூர் தானே மக்கா, நான் கூட்டிட்டு போறேன், நீ அழுவாதம்மா.
சரிப்பா.
ஏட்டி லட்சுமி, ஏ லட்சுமி.
என்னங்க அலறிட்டு கிடக்குறிய?
ஏட்டி, பிள்ளை எதுக்கிட்டி அழுவுது?
எங்க டூர் கூட்டிட்டு போகணுமா, அதுக்காண்டி அழுவிக்கிட்டு இருக்கா.
ஏட்டி, டூர் நாளை கூட்டிட்டு போப் போறேன், உனக்கு என்ன?
ஆமா, நம்ம 10 பைசா கேட்டால் கொடுக்கறது இல்ல. பணம் பணம் நான் அலைய வேண்டியது, பிள்ளைகளுக்கு ஒன்றுனா துடிக்க வேண்டியது. சீ, இப்படியே பிள்ளைகள் பிள்ளைன்னு செலவழிச்சு சாவுங்க, எனக்கு என்ன?
சரி, நீ அழுவாத மக்கா, நம்ம போவோம்.
சரிப்பா. ஏம்மா, மோட்ரு போடுமா. ஏட்டி, வீட்டில் தண்ணி இல்லை. ஏம்மா, மோட்ரு போடுமா. ஏட்டி, வீட்டில் தண்ணி இல்லை. ஏம்மா, தண்ணி பிடிக்கிறத விட உனக்கு என்னவா வேலை இருக்கு? ஏட்டி, உன்னை தண்ணி பிடிக்க சொன்னோம்ல டி. ஏட்டி, தண்ணி பிடிக்கிறத விட வேற என்ன வேலைன்னு கேட்குறா? நீ உங்களுக்கு ஆக்கி போட்டு வேலைக்காரியாவே தான் இருக்கணுமா டி? ஆ எம்மா, வலிக்குதுமா.
ஏ லட்சுமி, பிள்ளைகளை அடிச்சு கொண்டு போடாத.
இப்படியே செல்லம் கொடுத்துக்கிட்டே இருங்க, குடும்பம் நல்லா விளங்கும்.
நீ போமா தாயே, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், இப்படியே செல்லம் கொடுத்துக்கிட்டே இருங்க. மாமியார் வீட்டுக்கு போவேல நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்பா.
நீ ஏன் மக்கா தண்ணி பிடிச்சி கொடுக்க மாட்றா?
எப்பா, போன வாரம் நான் தான்ப்பா தண்ணி அள்ளினேன். இந்த வாரம் இவ அள்ளவே மாட்றாப்பா, அதான் நானும் போல.
நீங்கள் ஏமா ஒரு வேலையும் செஞ்சு கொடுக்க மாட்டியா? அதான் அவ கோவப்படுறா. நீங்கள் ஒரு வேலையாவது செஞ்சு கொடுத்தாதான் அவ உங்க மேலே பாசமாக இருப்பா. நீங்கள் மட்டும் இன்னைக்கு வேலை செய்யலை, நான் உங்களை டூருக்கே கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
எப்பா, டூர் போகிறோமோ?
ஆமாம் மக்களே, நீங்கள் இந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுக்காட்டி நான் டூர்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
சரிப்பா, நாங்கள் போய் வேலை செஞ்சு கொடுக்குறோம். எட்டி வாட்டி, நம்ம போய் வேலை செஞ்சு கொடுப்போம். உனக்கு வேணா நீ போய் செஞ்சு கொடு, என்னைய கூப்பிடுற? பே, நீலாம் ஒரு ஜென்மமா. டூர் அப்புறம் ஏன்டி கேட்குற? எங்கப்பா நான் கேட்குறேன், உனக்கு என்ன? போட்டி எங்க? ஆ, எப்பா அடிக்கிறா?
யா மக்களே, இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறிய? உங்களுக்குலாம் செல்லமே கொடுக்கக்கூடாது. ஃபோனில் யாருன்னு போய் பாருமா.
சரிப்பா. என்ன நம்பர்லேருந்து ஃபோன் வருது? இது யாரு? தெரியலம்மா, எடுத்து பேசு. சரிம்மா. ஹலோ.
சௌந்தர்யா.
பிரியாத வரம் வேண்டும்.